அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல சாரி தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சாரீ என்ன அப்படின்னா, இது வந்து மல்மல் காட்டன் சாரீ. இது வந்து பக்ரு பின்ட்ருன்னு சொல்லுவாங்க. சாரீ மெட்டீரியல் வந்து மல்மல் காட்டன் தான். பிரிண்டிங் வந்து பக்ரு பிரிண்டிங், அதாவது நேச்சுரல் டை வச்சு இந்த சாரீ பிரிண்ட் பண்ணுவாங்க. இது நிறைய கலர்ல கிடைக்குது. உங்களுக்கு டிசைனும் நிறைய இருக்கும். நீங்க வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வித் பிளவுஸோட தான் வருது இந்த சாரீ. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல யாராவது ரீசெல்லர் இருக்கீங்க அப்படின்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் இதில் பார்க்குற சாரீ எல்லாமே ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். ரொம்ப லைட் வெயிட்டு தான், ரொம்ப வெயிட்லாம் கிடையாது. இந்த மாதிரி சாரீகளை நம்ம வீட்டில் அம்மாக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி தரலாம். ஏன்னா அவங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன்லாம் வாங்குற மாதிரி தான் இதுவும். ஆனால் இது ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும். சாரீ கட்டியிருக்கிறது ஃபீல் ஆகாது, அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான டிசைனாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. இது வந்து ஒரு ஆஃபீஸ் போகிறாங்க ஒருத்தங்க அப்படின்னா அவங்க தாராளமாக இதை வாங்கி கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு வந்து நிறைய விலை கொடுத்து சாரீ எடுக்கிறத விட கம்மி விலையில ஒரு அழகான சாரீ, அதுவும் எப்பவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான சாரியாக எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மல்மல் காட்டன், லெனின் காட்டன் இந்த மாதிரி சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி. நார்மல் வாஷ் பண்ணி காய வச்சு நீங்கள் அயன் பண்ணி கட்டினாலே போதும். ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் இல்லை. இந்த சாரிக்கு ஸ்டார்ச் போடணும் அவசியம் இல்லை. அதனால ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு இவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ எதுக்காக அப்படின்னா என்ன மாதிரி மெட்டீரியலில் சாரீ பண்ணுறாங்க, என்ன மாதிரி பிரிண்ட் அதில் பண்ணுறாங்க, என்ன டிசைன்லாம் கிடைக்கிது, என்ன மாதிரியான கலர்லாம் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ரெட் கலரில் இந்த டிசைன், பல்லு இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து பார்டரும் இருக்கும், பல்லுவும் இருக்கும். ஒவ்வொரு சாரியும் ரொம்ப வித்தியாசமாக ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. இது யார் வேர் பண்ணாலுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
இதுல எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்ச சாரின்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.